ஹலோ நேயர்களே, இன்றைக்கி Napolean Real Estate channel மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பங்களாங்க. மெயின் ரோடு கிட்டேயங்க இந்த வீடு. இது பஸ் போகிற மெயின் ரோடுங்க. அங்கேருந்து ஒரு 4-5 மீட்டர் தாங்க இருக்கும். இந்த வீட்டுக்கு வந்துடலாங்க. இந்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா 5.5 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. காம்பவுண்டு போட்ட வீடுங்க. கார்னர் சைட்டுங்க. கிழக்கு பார்த்த வீடுங்க. கீழேன்னு பார்த்தீங்கன்னா 2 கேட் இருக்குங்க. கீழே 2 போர்ஷன் இருக்குங்க. ஒரு சின்ன வீடு, ஒரு பெரிய வீடு இருக்குங்க. மேலே ஒரே ஒரு போர்ஷன் தாங்க. அந்த போர்ஷன்ஸ் கான்ஃபிகரேஷன் சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற பெரிய வீட்டோட கான்ஃபிகரேஷனும் சைஸே தாங்க. வீட்டுக்கு 2 கேட் இருக்குங்க. சின்ன வீட்டுக்கு எதிர்த்தாப்படி ஒரு கேட் இருக்குங்க. இது பெரிய வீட்டோட கேட்டுங்க. 16 அடி கேட்டுங்க. போட்டிக்கோங்க. இது வீட்டோட சைடு வியூங்க. நீங்கள் பார்த்தாவே தெரியும். இது கார்னர் சைட்டுன்னு சொன்ன இல்லைங்களா, இந்த பக்கமும் ரோடு போகுதுங்க. இந்த வீட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 1.25 கோடி சொல்கிறாங்க. இது வீட்டுக்கு பின்னாடி வியூங்க. இந்த வீட்டை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. இது பெரிய வீட்டோட கதவுங்க. 2 கதவு இருக்குங்க. கிழக்க பார்த்த மாதிரி ஒன்று இருக்குங்க, இன்னொன்று வடக்க பார்த்த மாதிரி ஒன்று இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி இப்போ நடந்துகிட்ருக்காங்க. கொஞ்சம் தூரம் போனோன்னா சின்ன வீட்டோட கதவு வந்துருங்க. சின்ன வீட்டோட படிக்கட்டு தாங்க அது. வாங்க சின்ன வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். சின்ன வீடுன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் ப்ளஸ் ஹாலுங்க ஒன்று. அது வந்து இன்னொரு ரூமுங்க. ஒரு கதவை திறக்கிறது. கிச்சன் ப்ளஸ் ஹால்னு பார்த்தீங்கன்னா 16க்கு 11ங்க. இந்த ரூம்னு பார்த்தீங்கன்னா 11க்கு 10ங்க. இந்த வீடு வாடகைக்கு விட்டுருக்காங்க. இப்போது ஆளுங்க இருக்காங்க. வாங்க வெளியே போகலாம். வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், காம்பவுண்ட் போட்டு ப்ராப்பராக கட்டியிருக்காங்க. சுற்றியும் நிறைய வீடுங்க இருக்குங்க. ரொம்ப பாதுகாப்பான ஏரியா தாங்க. இது வந்து போர்ட்டிகோ ஏரியா, பெரிய வீட்டோட ஏரியா. இது வந்து படிக்கட்டுக்கு அடியில் ஒரு பாத்ரூம் இருக்குங்க. அந்த பாத்ரூமோட கதவுங்க. அந்த பாத்ரூம், இந்த பாத்ரூம் தான் வந்து கீழே இருக்கிற சின்ன வீட்டுக்காரங்க யூஸ் பண்ணிருக்காங்க. அந்த வீட்டுக்கு அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் கிடையாதுங்க. இங்கே வந்து போரும் இருக்குங்க, கீழே டேங்க்கும் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு போர் போட்டிருக்காங்க. போர் இருக்குங்க. தண்ணி பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இது வந்து ஹாலுங்க. ஹால் வந்து 16க்கு 17ங்க. சரிங்களா, ரொம்ப அருமையாக இருக்குங்க டிசைன் பண்ணி. அதுக்கப்புறம் இது வந்து முதல் பெட்ரூமுங்க. 2 BHK ஹவுஸுங்க. ஸோ இது வந்து முதல் பெட்ரூம். இந்த ரூம்னு பார்த்தீங்கன்னா 16க்கு 11ங்க வித் அட்டாச்சு பாத்ரூம். 2 பெட்ரூமே அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஷவரு, பேசின்னு எல்லாமே இருக்குங்க. ஸோ 6க்கு 11ங்க. இப்போது ரூமுக்கு வெளியே வந்தாச்சுங்க. இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குங்க. வாங்க போய் பார்ப்போம். இந்த ட்ரெஸ்ஸிங் ரூமில் கபோர்டு, பேசின்னு, அது போக இந்த கதவை உயரத்துக்கே வந்து மிரர் இருக்குங்க கதவுக்கு பின்னாடி. இதுதாங்க அது. ரொம்ப அருமையான அழகான ட்ரெஸ்ஸிங் ரூமுங்க. இப்போ டைனிங் ஹாலுக்கு வந்துட்டோம். டைனிங் ஹால்னு பார்த்தீங்கன்னா 16க்கு 11ங்க. இப்போ கிச்சனுக்கு போகிறோம். கிச்சனுக்கு வாங்க போகலாம். கிச்சன் ரூம்னு பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்க. டைல்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக போட்டு கிச்சன் ஸ்லாபு ரொம்ப ஸ்பேசியஸாக ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரொம்ப அழகாக இருக்குங்க வீடு. ஸோ இது வந்து பூஜை ரூமுங்க, 5க்கு 5. அடுத்ததாக இன்னொரு பெட்ரூம் பார்ப்போம் வாங்க. இது வந்து அடுத்த பெட்ரூமுங்க. இந்த ரூம்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்க.
சரிங்களா? இதுவும் வந்து அட்டாச்சு பாத்ரூம் தான். பாத்ரூம் அதே சைஸ் தாங்க, 6க்கு 11. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஷவரு, பேஷின்னு அதே மாதிரி தாங்க இருக்குது. அதே இப்போ வந்து நம்ம வெளியே போய் மேல் மாடிக்கு போவோம். மேல் மாடியில் இருக்கிற வீட்டோட கான்ஃபிகரேஷனும் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற பெரிய வீட்டோட கான்ஃபிகரேஷன் தான். கதவு இருக்குங்க. கதவு திறந்து இப்போ போகிறோம். இப்போ மாடிக்கு வந்தாச்சுங்க. இங்கே ஒரே வீடு இருக்கிறதால முன்னாடி கொஞ்சம் நிறையாவே ஸ்பேஸ் இருக்குங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ வியூவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப க்ரீனரியாக இருக்குது. இது கார்னர் சைட்டு சொன்னேன் இல்லைங்களா? பார்த்தீங்களா? பக்கத்துலலாம் நிறைய வீடு இருக்குங்க. ரொம்ப பாதுகாப்பான ஏரியா, ரொம்ப நல்ல ஏரியாங்க. சுற்றியும் தோட்டமும் இருக்குங்க. ரொம்ப க்ரீனாகவும் இருக்கும், வீடுங்களும் இருக்கும், பாதுகாப்பான ஏரியாவுன்னு சொல்லலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓகே வாங்க வீட்டுக்கு சைடில் முதல்ல போய் பார்ப்போம். ஸோ நைட் இங்கே இந்த வீட்டில் இருக்கோன்னா போர் அடிச்சதுன்னா நைட் டைம் இந்த பால்கனியில் கூட உட்காந்து சாப்பிடலாம், காற்று வாங்கலாம். ரொம்ப ஸ்பேசியஸான ரொம்ப அழகான பார்த்து பார்த்து கட்டின வீடுங்க அது. 1.25 கோடி ரூபா சொல்கிறாங்க. இது வந்து வீட்டுக்கு மேல் வீட்டுக்கு சைடில் இருக்கிறதுங்க. துணி வந்து நீங்கள் கையில் துவைக்கணுன்னா துவைச்சிக்கலாம், அதுக்கும் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஷவர் ரூம் மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இந்த வீட்டோட கான்ஃபிகரேஷன் அதே தாங்க. ஆனால் வந்து இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் மட்டும் கிடையாதுங்க. மற்றபடி கீழே இருக்கிற வீடும் மேலே இருக்கிற வீடும் ரெண்டும் சேம் தாங்க. இது முதல் பெட்ரூமுங்க. ஹாலுக்குள்ளே வந்து இப்போ முதல் பெட்ரூமுக்கு வந்தாச்சு. இதுவும் அட்டாச்சு பாத்ரூம் அதே சைஸ் தாங்க. எல்லாம் வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஷவரு, பேஷின்னு எல்லாமே இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம டைனிங் ரூமுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ டைனிங் ரூமுக்கு அந்த பக்கம் கிச்சனு இருக்குங்க, இந்த பக்கம் பூஜை ரூம் இருக்குங்க. இது அடுத்த பெட்ரூமுங்க. ஸோ அதே சேம் கான்ஃபிகரேஷன், ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் மட்டும் கிடையாதுங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு தானே யோசிப்பீங்க. இது எங்கே இருக்குன்னா ஈரோடு மாவட்டம் கோபி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குங்க. கோபி தாலுக்காவில் பெரிய கொடிவேரி பேரூராட்சி, தாசப்ப கவுண்டன் புதூர். ஸோ அங்கே தாங்க இது அமைஞ்சிருக்கு. காளியூர் பிரிவுக்கு பக்கத்துலன்னு சொல்லுவாங்க. ஒரு சினிமா தேட்டரும் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரொம்ப என்ன சொல்கிறது, க்ரௌடாக வீடுங்க இருக்கிற நல்ல பாதுகாப்பான ஏரியா தாங்க. ரொம்ப ஐசோலேட்டட் ஏரியாவும் கிடையாது. நல்லா மெயின் ரோடு கிட்டேயே இருக்குது. நீங்கள் கீழே பார்த்துருப்பீங்க. இது வந்து கிச்சனு. ஸோ கீழே இருக்கிற கிச்சனும் இந்த கிச்சனும் சேம் தாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு மாடிக்கு மேலே போக போகிறோம், போயிட்டுருக்கோம் வாங்க. ஸோ வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா 1.25 கோடி சொல்கிறாங்க ப்ரைஸு. ஸோ மேலே வந்து 2 சின்டெக்ஸ் டேங்க் இருக்குங்க. ரெண்டுமே 2000 லிட்ரு பிடிக்குங்க. 1000 லிட்ரு டேங்க்கு, மொத்தம் 2000 லிட்ரு பிடிக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு இபி சர்வீஸ்னு பார்த்தீங்கன்னா 3 இபி சர்வீஸ் இருக்குங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனி இபி சர்வீஸுங்க. ஒன்று வந்து வீட்டு சர்வீஸு, மற்ற ரெண்டும் கடை சர்வீஸுங்க. மெயின் ரோட்டில் வண்டிங்கெல்லாம் போயிட்டுருக்கு. சுற்றி வீடுங்க இருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க. ரொம்ப அருமையான வீடுங்க.
பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நேரில் போய் பாருங்கள், விசாரிங்க. விலை கம்மி பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றி.